ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகிறது? மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைத்ததே உங்களுக்காக தான். நான் தான் இனிமேல் வந்து நின்று தர்பாரு சார். வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய விஷயங்களை வேணால் நீங்கள் எதிர்கொள்ளலாம், எவ்வளவு பெரிய விஷயங்களை வேணால் நீங்கள் எதிர்கொள்ளலாம். ஒரு ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, இறைவனுடைய அனுகிரகம் என்பது ஒன்று நமக்கு இருந்துவிட்டால், இறைவனுடைய அனுகிரகம் என்று ஒன்று விட்டால் எவ்வளவு பெரிய எவரெஸ்ட் மலையை கூட ஏறிடலாம். மீனராசிக்காரர்கள் பட்ட பாடு என்ன, ஒன்றா இரண்டா? ராசியிலே ராகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை நினைத்து பார்த்தால் நெஞ்சில் ரத்தம் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலாம் ராகு உட்கார்ந்திருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலாம் பன்னிரெண்டில் சனி பகவான் ஆடாத ஆட்டம், விரய சனி, பணமே இல்லை சார், படுத்த பா படுத்த படுக்க இருக்க பணமே இல்லை போன்ற விஷயங்கள்லாம் தருவார். பன்னிரெண்டாம் இடத்து சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தார். ஆட்சி பெற்ற சனி, ஆடாத ஆட்டம். இந்த சனி பகவான் அவ்வளவு விரயங்களை கொடுத்தார். இந்த சனி பகவான் உங்களுக்கு இப்போ ராசியில் இருக்கக்கூடிய ஜென்ம சனியாக வந்திருக்கிறார். எப்படி ஜென்ம சனி? இந்த ஜென்ம சனி என்ன பலன்களை தரப்போகிறது? ஜென்ம சனி என்றைக்குமே நல்லதெல்லாம் செய்யாது. ஜென்ம சனினாலே அது ஒருத்தரை ஒருத்தரை நம்ம திட்டும் போது என்ன சொல்கிறோம்? சார் இனி உங்கள் முகத்தில் ஜென்மத்துக்கும் முழிக்க மாட்டேன் அப்படி சொல்கிறோம். ஜென்மம்னா என்ன? அதாவது இனி என் வாழ்க்கையில் நான் உன்னை பார்க்க மாட்டேன் என்பது தான் ஜென்ம சனி. அப்படி அந்த ஜென்ம சனியாக இருக்கின்ற சனி பகவான் இந்த வருடம் உங்களுக்கு வரி விலக்கு கொடுத்த மாதிரி உங்களுக்கு ஒரு விலக்கு கொடுத்துட்டார். போ போ உனக்கு விடுதலை அப்படிங்கிற மாதிரி. காரணம் என்னென்னா, குரு பார்வைப்பட்டு விடுகிறது சனி மேலே. ஒரு குழந்தை அப்படி விளையாண்டுட்டு இருக்கு, அம்மா என்ன பண்ணுறாங்க, கதவை திறந்து அப்படி எட்டி பார்க்குறாங்க, என்ன அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போது அந்த குழந்தை என்ன பண்ணுது, அது தன்னுடைய சேட்டையை நிறுத்திக்குது. அந்த மாதிரி தான் சனி பகவான் ஒரு சேட்டை பண்ணுறார், குரு பகவான் என்னப்பா அப்படின்னு பார்க்குறாரு, அதோடு நின்று போச்சு. இப்படித்தான் வாழ்க்கை நண்பர்களே. இந்த வருடம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் அடையப் போகிறீர்கள், அது திண்ணம். ஓகே, இப்போது இந்த வா இதில் எப்படிலாம் இது நடக்கும், எக்ஸிகியூஷன் எப்படி என்றால், ஐந்தாம் இடத்திற்கு குரு பகவான் வருகிறார் நண்பர்களே. இந்த ஜூனுக்கு முன்னாடினா வாய்ப்புகளை தேடி நீங்கள் ஓடுகின்ற வருடம் இந்த ஜூனுக்கு முன்னாடி. கேந்திர பலம் பெற்ற குரு பகவான், ஒன்று பத்துக்குடிய குரு பகவான் கேந்திர பலம் பெற்றிருக்கிறார். கேந்திர பலம் பெற்ற குரு பகவான் வாய்ப்புகளை நோக்கி உங்களை கூட்டிட்டு போறார். மிகப்பெரிய புத்திசாலிகள் எப்பொழுதும் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பவர்கள், வாய்ப் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பவர்கள். இந்த Behind Bakthi எனும் இந்த சேனலை சொல் வச்சே சொல்கிறேன். இந்த சேனல் ஒரு சிப்பியை போல, நான் ஒரு மழைத்துளி. இந்த மழைத்துளி இந்த சிப்பிக்குள் விழும்பொழுது முத்தாகிறது. இந்த வாய்ப்புக்காக இந்த சிப்பியில் விழணுங்கிறதுக்காக இந்த மழைத்துளி காத்திருந்தது அப்படி சொல்லலாம்.
ஒரு நல்ல மனிதர்களோடு சேரும் பொழுதுதான் பூக்களின் புகழ் பரப்பும் பொறுப்பை காற்றுதானே ஏற்றுக்கொள்கிறது. ஒரு நல்ல விஷயத்த நாலு பேர்கிட்ட கொண்டு போகும்போது அப்போ அதுதான் நல்ல சம்பந்தம்ங்கிறது. இன்னாரோடு இன்னார் சேரும் பொழுது என்பதெல்லாம். ஐந்தாம் இடத்து குரு பகவான் உங்களுக்கு மிக உயர்ந்த பார்ட்னர்ஷிப்பை கொடுக்குறார். ஒரு நல்ல பார்ட்னர்னா எப்படி இருக்கணும் தெரியுமா நண்பர்களே? ஒரு நல்ல பார்ட்னர் அப்படின்னா என்ன அப்படின்னா, சிற்ற ச உங்களுக்கு சரிசமமாக இருக்கணும், உங்கள் வாழ்வை உயர் உயர்த்துபவராக இருக்க வேண்டும். அதுதான் அந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கும் பொழுது தருகின்ற பலன். ஐந்தாம் இடம் என்பது யோகஸ்தானம். யோகஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கும் பொழுது யோகங்களை தருகிறார். அப்ப ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் யோகங்களை தரக்கூடியவராக விளங்குகிறார். அதே நேரத்தில் இவர் ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது என்ன? பாக்யஸ்தானம் என்று பொருள். பாக்யஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டங்கள் சேருகிறது நண்பர்களே. மீனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகமாகிறது. உங்க வாழ்க்கையில நீங்க எதை தொட்டா உங்களுக்கு நல்லா வரும், எதை தொட்டா சார். சில பேருக்கு தான் சில அதிர்ஷ்டம். சில பேர் பாருங்க, வண்டி வாங்குவாங்க, அப்படி வச்சிருப்பாங்க, பதினேழு வருஷம் இருபது வருஷம் வச்சிருப்பாங்க. இதே பைக்கு நான் ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் வாங்கினேன் சார், பார்த்தீங்களா சார் அப்படின்னு வச்சிருப்பாங்க. அது தொடச்சி க்ளீனாக இருக்கும், நல்லா இருக்கும், பார்க்கவே பொறாமையாக இருக்கும். இது எத்த பதினஞ்சு வருஷம் வண்டி மாதிரி ஐயா வச்சிருக்கான் அப்படின்னு அவங்க அவங்களுக்கு அந்த ராசி இருக்கு. சில பேர் வண்டி வாங்குவாங்க, கீழே அந்த மொக்கு திரும்புறதுல கீழே போட்டு உடச்சிருவாங்க. நண்பர்களே, அது அவ ராசின்னு வச்சுக்கோங்களேன். நல்லா பிஸ்னஸ் பண்ண தெரிஞ்ச ஒருத்தருக்கு, ஒரு ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், ஊடகத்துறையில் ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன், இது வருது. ஆனால் ஒரு இன்னொரு பிஸ்னஸ் ஒன்று ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணால் அது வரல. ரெஸ்டாரண்ட்டில் நல்லா கலக்கிற ஒருத்தர், அதுக்கு பதிலாக ஒரு மளிகை கடை வச்சாரு, வரல. சார், சில பிளெஸ்ஸிங்ஸ் தான் கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. எல்லாராலையும் எல்லா தொழிலும் பண்ண முடியாது. ராம்ஜியை கூட்டிகிட்டு வந்து இன்ஜினியர் ஆக்கி விட்டிங்கன்னா அவரால் பண்ண முடியாது. அந்த பிளெஸ்ஸிங் அவருக்கு இல்லை. உங்களுக்கு என்ன பிளெஸ்ஸிங்கோ அதுதான் உங்களுக்கு. ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கும்போது தான் உங்களுக்கு எது வருதுன்னே முதல்ல உங்களுக்கு தெரியும். நண்பர்களே, வாழ்க்கையில் நீங்கள் எது உங்களுக்கு வருது, எது உங்களுக்கு பணம் தருதுன்னே எப்போ தெரியும்? ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கும்போது தான் தெரியும். அப்போ அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார். வேற என்ன வேணும் சொல்லுங்க? ஐந்தாம் இடத்து குரு ஒன்பதை பார்க்கிறார். ஐந்தாம் இடத்து குரு அடுத்து உடம்பை பார்க்கிறார். மீனராசிக்காரர்களுக்கு தன்னுடைய சொந்த உடம்பை பார்க்கிறார். உடம்பை பார்க்கும்போது என்ன ஆகும்? உடம்புல இருக்கக்கூடிய ரோகங்கள் எல்லாம் சரியாகிறது. உடம்பை பார்க்கும்போது என்ன ஆகும்? உடம்புல ஏற்கனவே ஜென்ம சனி நான் சொன்னேன் இல்லையா, அந்த சனி உட்காந்துருக்கான். அந்த சனியை குரு பகவான் பார்த்து பிரச்சனை. சார், அந்த ஜென்ம சனி இருந்தால் தீராத அடிக்ஷனை கொடுத்துருப்பார். அடிக்ஷன் சில பேர் பார்த்தீங்கன்னா தீர்த்தவாரி காலைல ஆரம்பித்தா சாயந்தரம் வரைக்கும் போயிட்டே இருக்கும். அந்த மாதிரியான தீய பழக்கங்களால் உடம்பை கெடுத்துக்கிட்டவங்க சில பேர் பார்த்தீங்கன்னா அடிக்ஷன், ஏதாவது ஒரு அடிக்ஷன், வேலை பார்க்காம இருக்கிறது கூட ஒரு அடிக்ஷன் தான். காலைல எந்திரிச்சு நூறு பொழப்பு இருக்கும், அதெல்லாம் விட்டுட்டு நம்ம உட்காந்து ரீல்ஸ் பார்த்துட்டு இருப்போம். இது கூட ஒரு அடிக்ஷன் தான். அடிக்ஷன்னா என்ன நினச்சிங்க? சோஷியல் மீடியா அடிக்ஷன், வேலை பார்க்காம இருக்கிற நம்ம கொசிப்ஸ் பேசிகிட்டு இருப்போம், அது ஒரு அடிக்ஷன். அடிக்ஷனுக்கு நிறைய வகைகள் இருக்குது சார். போதைப் பொருள் மட்டும் அடிக்ஷன் அல்ல நண்பர்களே. வேலை பார்க்க விடாமல் டிஸ்ட்ராக்ட் பண்ணுற அத்தனையும் அடிக்ஷன் தான். அது எல்லாத்தையும் குரு பார்த்து உங்களை கிளியர் பண்ணுறார் சார். ராசியை குரு பார்க்கும் பொழுது ஒரு வேகம் வருகிறது. அந்த வேகம் உங்களுக்கு பல விதமான முன்னேற்றங்களை தருகிறது. இந்த எல்லாத்தையும் தரார். அடுத்ததாக மீனராசிக்காரர்களுக்கு பயப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன? பன்னிரெண்டாம் இடத்து ராகு. இந்த பன்னிரெண்டாம் இடத்து ராகு பழைய கேஸெல்லாம் எடுத்து எடுத்து வெளியே போடுவார். இது பழைய கேஸு, ரெண்டாயிரத்தி இருபது கேஸு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கேஸு, ரெண்டாயிரத்தி பத்து கேஸு. என்ன சார் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பேக்கில் போகிறீங்க, எல்லாம் பண்ணுவார். காரணம் என்னென்னா, இந்த பன்னிரெண்டாம் இடத்து ராகு என்பவர் பழைய கேஸெல்லாம் எடுத்து ஹேண்டில் பண்ணுறவர். ஸோ அப்போ இந்த குரு பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பயிற்சி ஒரு வித்தியாசமான பலன்களை தருகிறது. என்னென்ன பலன்? ஒன்று, பணத்தை தந்துடுது, யோகத்தை தந்துடுது. ரெண்டாவது விஷயம், உடல்நல மாற்றங்களை, உடல்நல நல்ல தெம்பை கொடுத்துருது. அடுத்ததாக பழைய எதர் you can shoot, பழைய கேஸ் வந்ததுன்னா என்ன பண்ணும்? Either you shoot or you என்ன சொல்கிறது செட்டில். ரெண்டே ஒரு பாலிசி தான். ஒன்று, அதை ஷூட் பண்ணிருங்க, அந்த பழைய ப்ராப்ளம் இருக்கக்கூடாது, அல்லது அதை செட்டில் பண்ணிருங்க, அதுவும் தொடரக்கூடாது. மொத்தத்தில் நிம்மதியான வாழ்க்கையாக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நண்பர்களே, யாருக்கு யாருடனும் மல்லு கட்டி கொண்டு வாழும் ஒரு வாழ்க்கை இருக்குது பாருங்க, அதை நான் கடுமையாக எதிர்ப்பேன். என்னோட சக போட்டியாளர்கள் யாரை யாரை வேணால் எல்லார்ட்டையும் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். இந்த மல்லு கட்டிக்கிட்டு வாழ்கிற வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு வாழ்க்கையாக? இது கிடையவே கிடையாது. வாழ்க்கை என்பது நிம்மதிக்காக தான் நம்ம பிறந்திருக்கோம். நம்ம வாழ்கிற வாழ்க்கை நம்ம நிம்மதியாக இருக்க தான். நமக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சு நம்ம ஒரு யூனிக்காக நம்ம சம்பாதிச்சு நம்ம ஜாலியாக இருக்கணும். நம்ம ஜாலியாக இருக்க தான் பிறந்திருக்கோம். இந்த அறிவு மீனராசிக்காரர்களுக்கு வரும். காரணம் என்னென்னா, நம்ம போட்டி எப்போ பார்த்தாலும் சில பேர் நான் தான் ஃபஸ்ட்டு, நான் தான் ஃபஸ்ட்டு, நான் தான் ஃபஸ்ட்டு. நன்றாக புரிந்து கொள்ளுங்க. ஒரு நெடுஞ்சாலை இருக்கிறது, ஒரு நெடுஞ்சாலையில் ஒரு கார் பிரயாணிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த காரை இன்னொரு கார் ஓவர்டேக் பண்ணி ஃபஸ்ட்டு போயிடுச்சு. இப்போ இந்த கார் நினச்சிக்கிறது நம்ம தான் ஃபஸ்ட்டு ஓவர்டேக் பண்ணிட்டோன்னு. நன்றாக புரியுது. சேட்டலைட்லேருந்து ஒருத்தர் பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க, இந்த காருக்கு முன்னாடி ஒரு பத்து கார் போயிட்டுருக்கு. இப்போ யார் யாரை ஜெயிச்சது சொல்லுங்கள்? உலகத்தில் ஃபஸ்ட்டுன்னு ஒரு போஸ்டிங்கே கிடையாது. ஏன்னா உலகம் ஒரு உருண்டை, ஃபஸ்ட்டு நீங்கள் யாருமே கிடையாது. அப்போது நம்ம நினச்சிக்கிறோம் நம்ம நம்ம ஃபஸ்ட்டு அப்படின்னு. அப்போ மீனராசிக்காரர்கள் அந்த போட்டி உணர்வெல்லாம் கீழே போட்டுட்டு நிம்மதியாக இருக்க போகிறீங்க. காரணம், அந்த ஜென்மசனி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எதுக்குடா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பீஸ்ஃபுல் இயர், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சூப்பர் இயர், ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பலன்களை அள்ளித்தரும் இயர். நிறைய ஃபாரின் போக போகிறீங்க. ரெண்டாயிரத்தி எழுதி வச்சுக்கோங்க, இந்த இந்த ஜனவரி மாதம்லாம் நீங்கள் ஃபாரின் போயிடுவீங்க. மிக உயர்ந்த கண்ட்ரிஸ் நம்ம சொல்கிறோம் இல்லையா, நம்ம நம்ம பெரிய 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 விஷயமா நினச்ச அமெரிக்கா, கனடா மாதிரியான கண்ட்ரிஸ்க்கெல்லாம் அசால்ட்டாக போயிட்டு வருவீங்க. காரணம் என்னவென்றால், மீனராசிக்காரர்கள் அமெரிக்கா போகும் நாள் நெருங்கி விட்டது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். காரணம், உங்களுக்கு யார் பார்க்குற சனி வக்ர நிவர்த்தி பெற்று ஏழை பார்க்குறார். இதே மாதிரி தான் சனி வந்தப்போ மே மாதம் இந்த ஒரு பீரியட் வந்தது. நீங்கள் ஃபாரின் போகிற அந்த யோகங்கள்லாம் அதிகபட்ச மலேசியா, சிங்கப்பூர் ஆகுது, கடலை தாண்டியே தீர்வீர்கள். இந்த மீனராசிக்காரர்கள் புத்தாண்டு பிற பிறக்கும் போதே நீங்கள் வெளிநாடு சென்றிருப்பீர்கள். வெளிநாட்டில் தான் மேபி உங்கள் ஒரு நியூ இயர் இருந்தால் கூட இருக்கலாம், யாரு கண்டா. ஸோ அதனால் சிறப்பான ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கும். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பர் கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.